தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் கணேஷ். அதிமுக ஒரு பரிதாபமான ஒரு நிலைமையில இருக்காங்க. ஸோ அதை பத்தி தான் இன்னைக்கு பேசலாம். இதுக்கு முக்கியமான காரணம் யாரு அப்படின்ற மாதிரி பேசலாமே அப்படின்னு தான் நினைச்சேன். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்குறோம், செங்கோட்டையன் வந்து ஒரு கிளர்ச்சி எடுத்திருக்கிறாரு. பத்து நாள் முதல்ல அவகாசம் கொடுத்தாரு அதிமுகக்கும் எடப்பாடிக்கும். ஒன்றிணைக்கணும், ஒன்றிணைக்கலைன்னா பத்து நாளுக்குள்ள நான் வந்து ஒன்றிணைக்கிற அந்த பணியை நான் தொடங்குவேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். ஸோ முதல்ல வந்து செங்கோட்டையன் வந்து பேசினதே தவறு என்னை பொறுத்த வரைக்கும். ஒரு தலைமையை நம்ம வந்து பேசும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பேசியிருக்கலாம். பட் இருந்தாலும் அதை பற்றி அவர் கவலைப்படாம பத்து நாள் கெடு அப்படின்னு சொன்னது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் யாருமே வந்து ஒரு தலைமைக்கு வந்து நம்ம வந்து ஒரு ப்ரெஷர் கொடு கொடுக்கலாம், அதை வந்து டீசெண்டாக கொடுக்கணும். ஒரு கெடு வச்சு கொடுத்தோம் அப்படின்னா நீங்க பத்து நாளுக்குள்ள நீங்க பண்ணலன்னா நான் வந்து ஆக்ஷன் எடுப்பேன்னு சொல்றது தவறு. பட் அதை வந்து நம்ம தனியா வச்சிருவோம் இல்லையா? ஏன்னா வந்து அதுக்கு முன்னாடியே நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஓபிஎஸ் ஓபிஎஸ்ஸா மதிக்கவே இல்லை. இவ்வளோ நாளா வந்து பிஜேபி பிஜேபி பிஜேபின்னு வந்து பின்னாடியே தொங்கிட்டு இருந்தாரு. பிஜேபிக்காக வந்து என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமையில இருந்தவரை இன்னைக்கு வந்து பிஜேபி ஒதுக்கி வச்சுட்டாங்க. ஸோ பிஜேபி வந்து கடைசியில வந்து ஓபிஎஸ்ஸை கழட்டியும் விட்டுட்டாங்க. ஸோ அதனால அவரு வந்து என்டிஏ கூட்டணியிலேருந்து பிரிஞ்சிட்டாரு. என்டிஏலேருந்து கூட்டணியிலேருந்து பிரிஞ்ச உடனே அதுக்கப்புறம் திமுக போய் பார்த்தாரு, மிஸ்டர் ஸ்டாலினை போய் பார்த்தாரு. அதுக்கப்புறம் விஜயோட சேருவாரு அப்படின்ற மாதிரி எல்லாருமே சொன்னாங்க. ஸோ முதல்ல வந்து ஓபிஎஸ் வெளியே போனார். இன்னைக்கு வந்து செங்கோட்டையன் அடுத்தது வந்து இவங்கெல்லாம் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, செங்கோட்டையன் நமக்கு தெரியும், ரொம்ப பழமையான ஒரு அரசியல்வாதி, எம்ஜிஆர் காலத்து ஆள். எம்ஜிஆர் காலத்துலேருந்தே அவர் வந்து எம்எல்ஏவா இருந்திருக்கிறார். ஒரு ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான ஒரு மனுஷன், ரொம்ப தன்மையான ஒரு மனிதர். அவர் பேசுறதுலேருந்தே இலகுவான ஒரு மனிதர். அவர் பேசுறதுலேருந்தே நமக்கு தெரியும் ஒரு நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்லலாம். அதிமுகவின் முன்னோடி. அவர் வந்து நான் இணைக்க போறேன்னு அவர் வந்து இது பண்ணாரு. அதை வந்து எடப்பாடி வந்து ஃபுல்லா கம்ப்ளீட்டா தடுத்து நிறுத்திட்டாரு. இன்னைக்கு வந்து கட்சி பொறுப்புலேருந்து, அடிப்படை உறுப்பினர்லேருந்து எடுக்கல, பட் கட்சி பொறுப்புலேருந்து கம்ப்ளீட்டா தூக்கிட்டாரு எடப்பாடி. தூக்கிட்டு இன்னைக்கு செங்கோட்டையனும் தனிமை படப்பட்டுள்ளார். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் நீங்க வந்து பாத்தீங்கன்னா அடுத்தது மூணாவதா டிடிவி தினகரன் வராரு. டிடிவி தினகரன் வந்து திருப்பியும் அவரும் வந்து என்டிஏ விட்டு வெளியே வராரு. என்டிஏ விட்டு வெளியே வரும்போது அவர் சொல்ற ஒரே ரீசன் என்ன அப்படின்னு நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா, எப்படி வந்து நாங்கள் வந்து எடப்பாடியோட நம்ம வந்து சே சேர முடியும், என்டிஏல வந்து நாங்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சதே வந்து எடப்பாடியை வெளியே அனுப்புறதுக்கு தான் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொன்னார். பட் இதுக்கு முன்னாடியும் டிடிவி வந்து வேற விதமாகவும் பேசினது, அதிமுகக்கு நீங்க வந்து பிரச்சாரம் செய்ய போவீங்களா அப்படின்னு கேட்டேன்னா அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, எனக்கு அழைப்பு விடுத்தால் நான் போவேன் அப்படின்ற மாதிரியும் சொன்னாரு. அவர் கிட்டத்தட்ட இபிஎஸ் ஒரு லீடராகவே எடுத்துக்கிட்டு தான் போயிட்டு இருக்கிறாரு. பட் இன்னைக்கு இந்த மனமாற்றம் இன்னைக்கு இந்த மனமாற்றம் ஸோ அதே மாதிரி தான் சசிகலா அம்மையார் அவங்க வந்து ஜெயிலேருந்து வந்ததுலேருந்து சுற்றுப்பயணம் போகணும்னு சொல்றாங்க, போகலைன்னு சொல்றாங்க. அவங்க அரசியல் பண்றாங்களா இல்லையான்னு நமக்கு தெரியல. அதிமுகவோட பொதுச் செயலாளர்னு சொல்லி தான் அவங்க வந்து லெட்டர் ஹெட்டும் இருக்கு. பட் அன்பார்ச்சுனேட்லி அவங்களுக்கு எந்த ஒரு அரசியல் நிகழ்வும் அதாவது ஒரு இம்பார்ட்டன்ஸும் கொடுக்க முடியப்படலை. பட் எக்கச்சக்கமாக காசு வச்சிருக்காங்க, ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி அவங்களும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ எல்லாருமே சேர்ந்து உருவானாதான் வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் நினைக்கிறாரு, செங்கோட்டையன் நினைக்கிறாரு, டிடிவி நினைக்கிறாங்க, அதே மாதிரி வந்து சசிகலா நினைக்கிறாங்க. பட் இவங்க நாலு பேருமே ஒன்னா வரலையே அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க்கும் நமக்கு இருக்கு. பட் இதுல ரொம்ப முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது, இங்க யாரோட மிஸ்டேக் வந்து ரொம்ப பலமா இருக்கு அப்படின்றத வந்து நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னு எடப்பாடியோட மிஸ்டேக் தான் வந்து ரொம்ப பலமா இருக்கு அப்படின்றது வந்து நமக்கு நல்லா தெரியுது. இதுல நல்லா தெரியறதுக்கு நம்ம வந்து என்ன எல்லாருமே கேட்பாங்க, எல்லாருமே ஒண்ணு ஒரு விஷயம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஓகே இவங்களை நாலு பேரும் ஒன்னா சேர்த்துட்டேன்னா நம்ம வந்து சூப்பரா ஆயிடலாம் அப்படின்னு நினைக்கிறது ஒரு பக்கமா இருந்தாலும், எடப்பாடி பண்ண முதல் மிஸ்டேக் என்ன அப்படின்னா வந்து அவர் வந்து முதல்ல இந்த மாதிரி ஒரு அலையன்ஸை அவர் ஒத்துக்கிட்டது தவறு. அதுவும் கிட்டத்தட்ட ஒன் இயர் எலெக்ஷன் இருக்கும்போது ஒன் இயர் எலெக்ஷன் இருக்கும்போது அவர் இந்த மாதிரி ஒரு அலையன்ஸை வந்து ஏன் வந்து அவர் ஒத்துக்கணும்? இந்த மாதிரி ஒரு அலையன்ஸ் இருக்கு அப்படின்னா அந்த அலையன்ஸை வந்து அவர் வந்து ஒரு January February of twenty twenty சிக்ஸ்ல கட்டமைச்சிருக்கணும். இன்னைக்கு மக்கள் எல்லாருமே வந்து ஏன்னா வந்து நமக்கு நல்லா தெரியுது, இவங்களை எல்லாமே இயக்கி ஆட்டுறது வந்து பிஜேபி தான் நமக்கு நல்லா தெரியுது. ஏன்னா எடப்பாடி வெளியே அனுப்புறாரு, செங்கோட்டையனை வந்து பிஜேபி தலைமை அமித்ஷா வந்து பாக்குறாங்க. அப்போ எடப்பாடிக்கு என்ன மரியாதை இருக்கு அப்படின்றது மாதிரி தானே நம்ம யோசிப்போம் இல்லையா? நம்மளோட எதிரிய அவங்க அரவணைக்கிறாங்க, நாம வந்து ஒரு டிசிஷன் எடுத்து அவரை வெளியே அனுப்புறோம். ஆனா இன்னைக்கு வந்து அவங்கள வந்து செங்கோட்டையனை பாக்குறாங்க அப்படின்னா what message are they sending?
இல்லையா? ஸோ எடப்பாடி பண்ண மிகப்பெரிய தவறே வந்து அவர் வந்து அலையன்ஸ்க்கு இவ்வளோ நாள் முன்னாடியே அவர் ஒத்துக்கிட்டது தான். அதே சமயத்துல அவரு பாஜகவோட போனதும் ஒரு மிகப்பெரிய தவறு. அவர் விஜயோட போயிருக்கணும், மிஸ்டர் விஜயோட போயிருக்கணும். ஆஹ் எடப்பாடியார் அதுவும் பண்ணலை. ஏன்னா தமிழக அரசியலே நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா மாற்று கருத்தே இல்லாம நமக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும், அது பாஜக எதிர்ப்பு அரசியல் தான் வந்து தமிழ்நாடு அரசியல். இன்னும் அந்த களம் மாறலை, இன்னும் வந்து மக்கள் அதை புரிஞ்சுக்க மாட்டாங்க. அதை மாத்துறதுக்கு தான் மிஸ்டர் அண்ணாமலை ட்ரை பண்ணாரு. நிச்சயமா ஓரளவுக்கு சக்சீடும் ஆயிட்டு வந்துகிட்டே இருந்தார். அதே நிலைமையில அவரை விட்டுருந்தாங்க அப்படின்னா பாஜக கொஞ்சம் கொஞ்சமா twenty twenty six, twenty thirty one, twenty thirty சிக்ஸ்ல ஒரு எதிர்கட்சியாவாத ஆயிருக்கும். இது என்னோட கருத்து. ஏன்னா வந்து எல்லாருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கு, அண்ணாமலைக்கு ஒரு திறமை இருக்கு, அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அந்த அந்த திறமையை நோக்கி அவங்க வந்து கொஞ்சம் பொறுமை காத்திருந்தாங்க அப்படின்னா ஒரு ஒரு சான்ஸ் இருந்திருக்கு. பட் அந்த சான்ஸ் வந்து எப்போ வந்து நெகட்டிவ் ஆகுது அப்படின்னு நீங்க வந்து பாத்தீங்கன்னா, விஜய் என்னைக்கு வந்து மிஸ்டர் விஜய் என்னைக்கு வந்து உள்ள வராரோ அப்பவே வந்து அது வந்து கொஞ்சம் அவருக்கு வந்து நெகட்டிவா போகுது. ஸோ விஜயோட அரசியலை பார்த்துட்டு தான் வந்து பாஜக என்ன நினைக்கிறாங்க, ஓகே நம்ம ஒரு கட்ட ஒரு ஒரு வலுவான ஒரு கட்டமைப்பை வந்து நம்ம வந்து கொண்டு வரணும். அதனால வந்து நம்ம வந்து அதிமுகவை ஃபோர்ஸ் பண்ணி அப்பவே ஒரு ஆறு மாசம் முன்னாடியே செங்கோட்டையன் மூலமா உடைக்க பார்த்தாங்க அதிமுகவை. அதுக்கு பயந்து தான் வந்து மிஸ்டர் இபிஎஸ் வந்து போயிட்டு பாஜகவோட சேர்ந்துட்டாரு. அன்னைக்கு அவர் ஸ்டெடியா இருந்தா இருந்தாரு அப்படின்னா, அன்னைக்கு ஸ்டெடியா இருந்திருந்தாரு அப்படின்னா இன்னைக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்காது. அன்னைக்கு அவர் தவற விட்ட அந்த ஒரு காய் தான் இன்னைக்கு வந்து அவரை வந்து திருப்பி திருப்பி வந்து அவரை வந்து என்ன சொல்றது அடிச்சுக்கிட்டே இருக்கு. அதுல மாற்று கருத்து கிடையாது. மக்கள் வந்து அதிமுக மேலேயும் எடப்பாடி மேலேயும் கம்ப்ளீட்டா அந்த அந்த நம்பிக்கையை வந்து இழந்துட்டாங்க. இன்னைக்கு அவர் வந்து போய் பிரச்சாரம் செய்யறாரு, மதுரையில பிரச்சாரம் செய்யறாரு. இன்னைக்கு நம்ம பார்த்தோம், ஆஹ் எல்லாம் நான் பிரச்சாரம் எல்லாம் நல்லா தான் இருந்தது, கூட்டம் எல்லாம் நல்லா தான் இருக்கு. கூட்டம் எவ்வளவுதான் இருந்தாலும் கூட்டமெல்லாம் வந்து ஓட்டாகுமா அப்படின்னு வந்து நம்ம வந்து கேட்கும்போது மக்கள் என்னதான் இருந்தாலும் மக்களோட மனநிலைமை அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதாவது வந்து பல்ஸ் ஆஃப் the people அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அந்த பல்ஸ் ஆஃப் the people இன்னைக்கு வந்து நிச்சயமா அதிமுக எகெயின்ஸ்டா தான் இருக்கு, அதுல மாற்று கருத்தே கிடையாது. அதிமுக வந்து எப்படியாவது ரெண்டாவது பொசிஷன் வந்துடணும் அப்படின்னு தான் அவரு துடிச்சிட்டு இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. அவரு வந்து எவ்வளவுதான் சொன்னாலும் இன்னைக்கு திமுக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியா இருக்குது, மிகப்பெரிய ஒரு சக்தியா இருக்கு. அதிமுக அந்த சக்தியை இழந்து கொஞ்சம் கொஞ்சமா அதை வந்து விஜயை நோக்கி இப்போ வந்து மிஸ்டர் விஜயை நோக்கி அது வந்து போயிட்டு இருக்கு, தளபதி விஜயை நோக்கி இப்போ போயிட்டு இருக்கு. ஸோ அதனாலதான் வந்து எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இன்னைக்கு வந்து ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், டிடிவியா இருக்கட்டும், செங்கோட்டையனா இருக்கட்டும், அவங்க வந்து வெளியே வந்தது நிச்சயமா வெளியே வந்து அதிமுகவை கேப்சர் பண்றதுக்கு அவங்க ட்ரை பண்ணாலும் அது ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்து அது நடக்க போகுது கிடையாது. At the end of the day அவங்களுக்கு ஒரே இன்னைக்கு டிடிவி மிஸ்டர் டிடிவி என்ன சொல்றாரு, எங்களோட first chance or first expectation நாங்கள் என்டிஏ கூட தான் இருப்போம் அப்படி. ஆனால் நாங்கள் வந்து எடப்பாடியோட தலைமையை நாங்கள் ஏற்றுக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்போ எடப்பாடியோட தலைமையை ஏற்றுக்கலன்னா எப்படி நம்ம வந்து என்டிஏ அலையன்ஸ்குள்ள அவர் வருவார்? அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கு. அதே தான் ஓபிஎஸ்க்கும். ஆனால் எடப்பாடி வந்து எக்காரணத்து கொண்டும் எக்காரணத்து கொண்டும் எடப்பாடியோ சாரி ஓபிஎஸ்ஸையோ இல்லாட்டினா வந்து டிடிவியோ இல்லாட்டா வந்து சேர்த்துக்கிற மாதிரி இல்லை. மேபி வேற வழி இல்லாமல் செங்கோட்டையில சேர்த்துக்கிட்டா ஒரு ஒரு சான்ஸ் உண்டு. பட் இருந்தாலும் அவங்க மூணு பேர்த்தையும் இன்க்ளூடிங் சசிகலா அம்மையாரை சேர்த்து அவங்க சேர்த்துக்கிற மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிடையாது. அதுதான் வந்து யதார்த்தமான உண்மை இல்லையா? ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் இவங்க எல்லாருமே போயிட்டு விஜயோட சேர்ந்தாங்க, தாவாக்காவோட சேர்ந்தாங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பாக மாறும் விஜயோட தலைமையை. ஏன்னா இன்னைக்கு வந்து தாவாக்காக்கு கிட்டத்தட்ட என்னைய பொறுத்த வரைக்கும் நாங்கள் பண்ண சஃபாலஜி ஒர்க்கில் சிக்ஸ்டீன் டு எயிட்டீன் பர்சன்ட் வரைக்கும் இன்னைக்கு வந்து குரோத் இருக்கு. அந்த sixteen to eighteen percentage growth வந்து இன்னைக்கு இவங்க மூணு பேரும் உள்ள வந்தாங்க அப்படின்னா தென் தமிழகத்துல மிகப்பெரிய ஒரு அலை ஃபார்ம் ஆகிறதுக்கு ஒரு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி அதிமுகவோட ஓட்டுக்கள் எல்லாமே வந்து எம்ஜிஆரை நோக்கி, அதுக்கப்புறம் ஜெயலலிதாவை நோக்கி இருந்த ஒரு ஓட்டுக்கள். அந்த ஓட்டுக்கள் என்ன சொல்றது, அது வந்து திமுக எதிர்ப்பு ஓட்டு தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. அந்த திமுக எதிர்ப்பு ஓட்டுல யார் இன்னைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னா எடப்பாடி ஸ்ட்ராங்கா இருந்தாலும் அவரு அவர் நினைச்சுக்கிறாரு நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கேன். ஆனா மக்கள் அவரை நம்பல, மக்கள் நம்பிக்கையை வந்து இழந்து விட்டார் எடப்பாடி. அந்த மக்கள் நம்பிக்கையை இன்னைக்கு யாரு வந்து பெறுறாங்க அப்படின்னா, மக்கள் நம்பிக்கையை ஏன் இழந்து விட்டாருன்னா அவர் வந்து பாஜகவோட போயிட்டாரு. இன்னைக்கு பாஜகவோட ஒரு கைக்கூலியா தான் அவர் வந்து நடந்துட்டு இருக்கிறார். ஆனா அதே நேரத்துல இன்னைக்கு வந்து விஜய், மிஸ்டர் விஜயை நீங்க பாத்தீங்க, அவர் வந்து என்னோட கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுகன்னு சொல்லிட்டு ரெண்டு சைட்லையும் போட்டு அடி வெளுத்து வாங்குறாரு. அதே மாதிரி செப்டம்பர் தேர்ட்டீன்த் வந்து அவர் அவரோட நடைப்பயணத்தை வந்து தொடங்குறாரு. ஸோ நடைப்பயணத்தை தொடங்கும் போது இன்னும் மக்களோட ஆரவாரம் நிறைய இருக்கும், ஆதரவு நிறைய இருக்கும். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல மிஸ்டர் விஜய்க்கு தான் வந்து இன்னைக்கு வந்து இவங்க எல்லாருமே மூணு பேரும் போய் சேர்ந்தாங்க அப்படின்னா, என்னைய பொறுத்த வரைக்கும் இது என்னோட பர்சனல் கணக்கு, அதிமுக மூன்றாவது இடத்துக்கும் தள்ளப்பட தள்ளப்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
நல்ல தள்ளப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்புறம் போட்டின்றது வந்து திமுக தவெகவை நோக்கி போகும் அப்படின்றது தான் வந்து என்னோட கருத்தா இருக்கு. இதுதான் வந்து மக்களும் எதிர்பார்க்கறாங்க அப்படின்ற மாதிரியும் நமக்கு வந்து தோணுது இல்லையா, கொஞ்சம் கொஞ்சமா. ஸோ அதை நோக்கி தான் இன்னைக்கு அரசியல் மூவ் ஆயிட்டு இருக்கு. எடப்பாடியார் தன்னுடைய எல்லா ஸ்ட்ராட்டஜிலையும் அவர் தோத்துட்டாரு. மக்கள் அவரை நம்பலை, மக்கள் அவரை வந்து கைவிட்டுட்டாங்க. அதுதான் வந்து யதார்த்தமான உண்மை. அதுதான் வந்து நம்மளோட நம்மளோட அரசியல் கணிப்பும் சொல்லுது. கம்ப்ளீட்டா ஒன்று ஒன்றா இழந்து கொண்டு இருக்கிறார். அதே சமயத்துல அவர் இறங்கிட்டு இருக்கிறாரு. விஜய் வந்து மேலே ஒரு ஒரு படியா மேலே முன்னேறி முன்னேறி போயிட்டு இருக்கிறாரு. அந்த முன்னேறி போற அந்த தருணத்தை தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து இனிமேல் சண்டை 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 செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு விஜய் சொல்றது எல்லாருமே வந்து இனிமேல் அது திமுகவோட தான். திமுகவுக்கு இன்னைக்கு வந்து அவங்க வந்து இனிமேல் வந்து பாஜக ஒரு எதிரின்னு சொல்லி அவங்க தப்பிக்க முடியாது. அதுதான் பியூட்டி. பாஜக தான் எங்களோட எதிரி அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் தப்பிச்சாங்கன்னா மாட்டிப்பாரு. ஸோ ஏன்னா அதை சொல்றதுக்கு விஜயும் வந்தாச்சு அப்படின்ற மாதிரி நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து அதிமுக ஒதுக்கப்படும், அதிமுக அண்ட் பாஜக ஒதுக்கப்படும். சண்டை வந்து இந்த சைடில் வந்து திமுக, இந்த சைடில் வந்து தவெக, இந்த சைடில் ஸ்டாலின், மிஸ்டர் ஸ்டாலின், இந்த சைடில் மிஸ்டர் விஜய். ஸோ அப்படிதான் வந்து இனிமேல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதை நோக்கி தான் வந்து நம்மளோட அரசியல் நகர்ந்து கொண்டு இருக்கிறது அப்படின்றதுல வந்து மாற்றுக்கருத்து கிடையாது. Let's see. ஏன்னா வந்து இது வந்து ஒரு நல்ல ஒரு நிகழ்வு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். திராவிடம், எனக்கு திராவிடம் ரொம்ப பிடிக்கும். ஆனாலும் திமுகன்ற ஒரு கட்சி வந்து எதுக்காக தொடங்கப்பட்டதோ அதுலேருந்து அவங்க வந்து மறந்து போய் அவங்களோட அவங்களோட குடும்ப அரசியலாக அதை வந்து எடுத்துட்டு போறதுனால திமுகவை அறவே வந்து நான் வந்து எதிர்க்கிறேன். அதிமுக அவங்க பாஜகவோட என்னைக்கு சேர்ந்தாங்களோ அன்னைக்கே அவங்க வந்து they are wiped out of Tamil Nadu politics. So அதனால வந்து இன்னைக்கு திமுக வர்சஸ் தவெக தான் போட்டி. இந்த போட்டியை நாம வந்து எப்படி தவெக சைடு பக்கம் நம்ம வந்து எடுத்துட்டு போகிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா வந்து திமுகக்கு நிறைய சான்சஸ் கொடுத்தாச்சு, தாவேக்காக்கு ஒரு சான்ஸ் நம்ம கொடுத்து ஒரு மாற்று சக்தியை வந்து நம்ம வந்து தமிழ்நாட்டில் வந்து உள்ள கொண்டு வந்து மக்களுக்கு எந்த அளவுக்கு நல்லது பண்ண முடியும் அப்படின்றது தான் வந்து நம்மளோட சிந்தனையா இருக்கணும்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். இது உங்கள் கணேஷ். நன்றி, வணக்கம்.